ஏற்காட்டில் இருந்து சேலம் நோக்கி கீழே வந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பலி எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
பள்ளிகள், கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறை என்பதால் மக்கள் குளிர் பிரதேசங்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். ஊட்டி, கொடைக்கானல் போல மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக ஏலகிரி உள்ளது. சேலம் மாவட்டத்தில் ஏலகிரி மிகவும் முக்கியமான சுற்றுலா தலமாகும். இந்த நிலையில் ஏற்காட்டில் இருந்து நேற்று மாலை சேலம் நோக்கி தனியார் பேருந்து ஒன்று கீழ்நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் மலைப்பகுதியில் உள்ள முனியப்பன் கோயில் அருகில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது திடீரென பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்தோடியது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் அலறி அடித்தனர். பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து மறுசாலை அருகே முட்டி மோதி நின்றது. 30க்கும் மேற்பட்ட பயணிகள் பேருந்தில் இருந்த நிலையில் சிறுவன் உள்பட 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ்கள் சென்று காயமடைந்த பயணிகளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இந்த நிலையில் படுகாயம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் சிலரில் 4 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இதுவரை 58 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.